ஹாய், வாங்க இன்றைக்கி sundakkai puli kulambu துவர்ப்பு இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், ஒரு ஃபுல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இது கூட 2 தக்காளி, கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சுண்டைக்காயை இடிச்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மூடி வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வதங்கியிருக்கும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையுமே கரைச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா கொதி வந்து குழம்புமே வந்து கொஞ்சம் கெட்டியாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் வெல்லமும் கொத்தமல்லியும் சேர்த்து மூடி வச்சு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கணும். அப்படின்னா சூப்பரான சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடிங்க. துவர்ப்பு இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.